ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு mithuna lagna அன்பர்களுக்கு இந்த 10 நாட்கள், அதாவது ஜூலை 1ஆம் தேதி முதல் ஜூலை 10ஆம் தேதி வரை உள்ள நாட்களில் சந்திரனுடைய நகர்வை வைத்து பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். ஜூலை 1ஆம் தேதி திங்கட்கிழமை சந்திரன் மேஷராசியிலே பரணி நட்சத்திரத்தில் செல்கிறார். காலையில் 6:25 மணிக்கு பரணி நட்சத்திரம் தொடங்குகிறது. அது நமக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் மாதிரி செயல்படுகிறார். சுக்கிரன் நம்ம லக்னத்திலேயே இருக்கார். சுக்கிரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், புனர்பூசத்தில் இருக்கார். குரு பகவான் நமக்கு 12ஆம் இடத்துல விரயத்தில் இருக்கார். அப்படின்னா நம்ம முயற்சிகள், நம்முடைய ஈடுபாடுகள் ஏதோ ஒரு வகையில் செலவுகளுக்கு கொண்டு போய்விடும், அல்லது நீண்ட பிரயாணம் செல்ல வேண்டி வர்றது, அதிகமான வேலை பளுவை நம்ம அனுபவிக்கிறது, அதாவது ஒரு வகையில் டயர்டாகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். மன உளைச்சல், அலைச்சல் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பட் இருந்த போதிலும் குருவாக இருக்கிறபடினால பெரிய சுப செலவுகளாகத்தான் இருக்கும். அலைச்சலும் நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கும். நமக்கு அதில் பாதிப்பு எதுவும் இருக்காது. இன்றைய நாள் லாப ராசியில் சந்திரன் இருக்கிறது உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு நன்மைகளை கொடுக்கும். மறுநாள் ஜூலை 2ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரம், அதாவது முதல் பாதத்தில் நண்பகல் 11:14 வரைக்கும் இருக்கிறார் மேஷ ராசியில். அதுக்கப்புறம் ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரு நமக்கு 12ஆம் இடத்துல. பட் சூரியன் எங்கே இருக்காருங்கிறது தான் இன்னைக்கு பலனில் நமக்கு முக்கியமாக தெரிய வேண்டியது. சூரியன் நம்ம லக்னத்திலேயே திருவாதிரை நட்சத்திரத்தில் உட்கார்ந்து ராகுவானவர் நமக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கிறது, நல்ல நமக்கு மரியாதை கிடைக்கிறது, ஒரு வேலையில் நமக்கு வளர்ச்சி கிடைக்கிறது. இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் இன்னைக்கு தொழில் பலம் சிறப்பாக நடைபெறும். 10ஆம் இடம் என்பது பெருமைகளை கொடுக்கக்கூடியது தான், அதனால ப்ராப்ளம் இல்லை. பட் அதே நேரத்தில் 10ஆம் இடம் என்பது 3ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம். அதனால் இந்த 3ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா, இடமாற்றம் பண்ணலான்னு நினைக்கிறது, அல்லது கம்யூனிகேஷன், தகவல் சாதன பொருட்கள் அது ரிப்பேர் ஆகாமல் இருக்கணும், இது மாதிரி சிறு பயணங்கள் பிளான் பண்ணது தடையாகிறது, ஒருத்தரை சந்திக்க முடியாமல் போகிறது, இது மாதிரி சிக்கல்கள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் நடைமுறையில் இருக்கிறனால பிளான் பண்ணும்போது இதை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். மறுநாள் ஜூலை 4ஆம் தேதி வியாழக்கிழமை மிருகசிரீஷம் நட்சத்திரம். அதாவது மிருகசிரீஷம் நட்சத்திரம் என்பது 1 2 பாதங்கள் ரிஷபராசியிலும் 3 4 பாதங்கள் அதுலேயும் இருக்குது. அதாவது 3/7/2024 புதன்கிழமை வந்து ரோஹிணி நட்சத்திரம். சந்திரன் வந்து நம்ம லக்னத்தில் சந்திரனாகவே செயல்படுறதுனால அன்னைக்கு இன்பங்கள் அதிகமாக இருக்கும், தொழிலுக்கும் நல்லாயிருக்கும், உறவுகளுக்கும் நல்லாயிருக்கும். மறுநாள் தான் மிருகசிரீஷம் வியாழக்கிழமை. 2 பாதங்கள் வந்து ரிஷபத்திலேயும் 2 பாதங்கள் மிதுனத்திலே இருந்தாலும் செவ்வாய் கிரகம் போல இன்னைக்கு நம்ம பலன் அனுபவிக்கிறோம். செவ்வாய் நமக்கு லாபஸ்தானத்தில் பரணி நட்சத்திரம் சுக்கிர நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷமும் மன எழுச்சியும் எதிர்பார்த்த தகவல் செய்திகள் வர்றது, மன நிறைவு தரக்கூடிய நிகழ்வுகளை சந்திக்கிறது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால் இன்னைக்கு ஆரோக்கியமான நல்ல நாள். மறுநாள் வெள்ளிக்கிழமை ஜூலை 5ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுனுடைய நட்சத்திரம். ராகு வந்து நமக்கு 10ஆம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ அந்த புதன் கிரகம் வந்து நமக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் பலம் கூடும், நமக்கு வேலை பார்க்குற இடத்துலையும் அங்கீகாரம் பெருகும். அதே போல் பண வரவுக்கு நன்றாக இருக்கும், வளர்ச்சிகள் இருக்கும், நம்மளுடைய திறமைகளுக்கு மதிப்பு இருக்கும். மறுநாள் ஜூலை 6ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு 12ஆம் வீட்டில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்காரு. அதனால் நமக்கு திரும்பி வரக்கூடிய பண வரவுகளுக்கு உண்டான நல்ல நாள். இப்போ ஏற்கனவே கொடுத்துருப்போம், இந்த பணம் ஏதாவது திரும்பி வருமானு கேட்கும்போது அது திருப்பி நம்ம கொடுத்த பணம் திரும்பி வர்றதையும் இன்னைக்கு செயல்படுத்தலாம். சில பேருக்கு மூலதனங்களாக செயல்படுத்தலாம். அதே நேரத்தில் ஒரு நல்ல செலவாக இன்னைக்கு மூலதனமாக அது செயல்படும். பண ஆதாயம் மிக்க நல்ல நாள் தான். அடுத்து ஜூலை 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பூச நட்சத்திரம். கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறனால இன்னைக்கு பணம் சார்ந்த விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா பேச்சுக்கு 2ஆம் இடம், அந்த 2ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கார். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் நிதான போக்கை கடைப்பிடிக்கணும். ஸோ ஜென்ரலாக சனி நம்ம லக்னத்துக்கு 9 இருக்கிறதுனால உறவு முறைகள் சார்ந்த நன்மைகளெல்லாம் இன்றைக்கி ஏற்படும். பெற்றோர்களை பார்க்கறது, பூர்வீகம் சார்ந்த நடவடிக்கைகள், ஆன்மீகம் சார்ந்தது, கோவில் சார்ந்த இதில் இருக்கிறது, ட்ரஸ்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும். நல்ல நாள். ஜூலை 8ஆம் தேதி ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் கடகராசியில் போகிறாரு. புதன் வந்து நமக்கு சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கனால இன்றைக்கி அதே மாதிரி வேலைகளை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு வரலாம். கடமைகளை மட்டும் கரெக்டாக செஞ்சுட்டு வரலாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல இன்றைக்கி ஈடுபடுறதை தவிர்க்கணும். பணம் சார்ந்த விஷயம், பேச்சு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நமக்கு சிரமங்கள் தோன்றும். அதாவது சேமிப்புக்கு அகென்ஸ்டாக வேலை பார்க்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். மறுநாள் ஜூலை 9ஆம் தேதி மக நட்சத்திரம் காலையில் 7:52க்கு தொடங்குகிறது. சந்திரன் வந்து சிம்மராசிக்கு மாறிடுறாரு. கேதுனுடைய நட்சத்திரம் தான் மகம். கேது நமக்கு 4ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வீடு, இடம், வாகனம் இது சார்ந்த அமைப்புகளுக்கு நன்மை. தாயார் சம்பந்தப்பட்ட ஒரு ஆதிக்க பலம் இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது உடல்நல உபாதைகள், மன தாங்கல்கள் இருக்கலாம். அதெல்லாம் இன்னைக்கு கேதுவனுடைய தன்மையினால் அது வெளிப்படும். பட் இருந்தாலும் கூட உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்க, வேலையில் இருக்கவங்க, ஒரு இன்சார்ஜாக இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். மறுநாள் ஜூலை 10ஆம் தேதி பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் காலையில் 10:14 தான் பூரம் ஆரம்பிக்குது. அது வரைக்கும் மகம்தான். அப்போ சுக்கிரன் நமக்கு எங்கே இருக்காரு அப்படின்னா லக்னத்திலேயே இருக்கார். சுக்கிரன் வந்து பூச நட்சத்திரத்துக்கு 2ஆம் இடத்துக்கு மாறிடுறார். கடகராசி புனர்பூசத்தில் இருந்தவர் 2ஆம் வீட்டுக்கு மாறிடுறார். அதனால் இந்த 2ஆம் வீடுங்கிறது கையிருப்பு பணத்துக்கு கொஞ்சம் எதிராக வேலை செய்யும். ஏன்னா சனி 2ஆம் வீட்டுக்கு 8ல் இருக்கார் இல்லையா? அதனால் பேச்சிலையும் பணப்புழக்க வழக்கத்துலையும் இன்றைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கும். ஆக மொத்தம் ஒரு கடைசி 3-4 நாட்கள் நமக்கு மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த நாட்களில் நமக்கு வந்து பணம் சேமிப்பு கொடுக்கல் வாங்கலுக்கு அகென்ஸ்டாக இருக்குது, அது சனியினால் அப்படிங்கிறது தெரிய வருது. கடகராசியில் கிரகங்கள் போகும் பொழுதுதான் இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தெரிய வருது. அதே மாதிரி 12ஆம் வீட்டில் குரு இருக்காரு அப்படிங்கிறதும் ஒரு காரணம். பட் ராகு நமக்கு தொழில் பலத்தை கொடுக்குறாங்க, செவ்வாய் நமக்கு மன உறுதியை கொடுக்குறாங்க, உழைப்பு சூழலை உருவாக்குறாங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல அமைப்பு தான் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.